Simple tunes and verses make the story easy to flow. The villu, the bow, the old age weapon of warriors, paradoxically lent itself to be used as a primary musical instrument for the Villupattu artist. வில்லுப்பாட்டு அல்லது வில்லிசை என்பது தம் தென் தமிழ்நாட்டில் நாட்டுப்புற கலைகளில் தனிச்சிறப்புடன் திகழும் தமிழர் கலை வடிவுகளில் ஒன்றாகும். வில்லின் துணை கொண்டு பாடப்படும் பாட்டு வில்லுப்பாட்டு என பெயர் பெற்றது. துணை இசைக்கருவிகள் பல இருப்பினும் வில்லே இங்கு முதன்மை பெறுகிறது. துணை இசைக்கருவிகளாக பயன்படுத்தப்படுபவை உடுக்கை, வில்லுக்குடம், தாளம், விசுகோல், கட்டை என்பவனவாகும். வீரர்களின் பொழுதுபோக்கு சாதனமாக முதலில் விளங்கிய வில்லுப்பாட்டு காலப்போக்கில் வளர்ச்சி பெற்று மக்களின் மக்களின் பொழுதுபோக்குக்காகவும் குறிப்பாக சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை சொல்வதற்காகவும் பயன்படுத்தப்பட்டது. வில்லுப்பாட்டு எப்படி உருவானது என்பதற்கு செவி வழி கதை ஒன்று உண்டு. பாண்டிய மன்னன் வில்லுடன் வேட்டைக்கு போனார். பல விலங்குகளை வேட்டையாடினார். மாலை நேரம் வந்தது. மனதர் மன மன்னர் மனதில் கலக்கம். அமைச்சரிடம், இந்த உயிர்களை இப்படி கொல்கின்றோமே, நமக்கு சந்தோஷம், ஆனால் அவற்றிற்கோ துன்பம். மானை கொன்ற பின் அதன் குட்டியை எப்படி தவிர்க்கிறது பார்த்தீர்களா என்றார். சரி, அதற்கெல்லாம் பரிகாரம் உண்டாரா என்றா என்றார் ராஜா. அதற்கு அமைச்சர், இறைவன் மீது மனமுருகி பா பாடி பாவமன்னிப்பு கேளுங்கள், இசை ஒன்றிக்குத்தான் இசைவான் இறைவன் என்றார் அமைச்சர். உடனே காட்டிலேயே கச்சேரி நடந்து முடிவானது. ஆனால் பக்கவாத்தியம் இல்லை. கொண்டு வந்த பொருட்களை இசைக்கருவியாக்கினர். வில்லை தரையில் வைத்து அம்பால் தட்டி இசை எழுப்பினார் மன்னர். அப்படி தட்டும் போது சரிவர நிற்காததால் தண்ணீர் கொண்டு போயிருந்த மண் குடத்தை கட்டி தட்டினர். டும் டும் என நாதம் பிறந்துவிட்டது. ராஜா பாட துவங்கும் முன் தந்தனத்துவம் என்று அடியெடுத்து கொடுத்தார் அமைச்சர். மன்னர் பாடும்போது ஆமோதிக்க வேண்டாமா? அதனால் மன்னரின் உதவியாளர்கள் ஆமாம் போட ஆரம்பித்தனர். இந்த பழக்கம்தான் வில்லுப்பாட்டில் தொடர்கிறது. இதோ உங்களுக்காக எங்களுடைய ஒரு வில்லுப்பாட்டு.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பட அம்மா வில்லினில் பட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பட அம்மா வில்லினில் பட வந்தருள்வாய் கலை மகளே. அந்த கால இந்த கால கதையை கேட்க வந்திருக்கும் சபையோரை வணங்கி சொல்லியே வில்லினில் பாட அம்மா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. வந்தருள்வாய் கலை மகளே.
சரி, கலைமகளுக்கு வணக்கம் சொல்லிட்டோம்.
ஆமா.
அடுத்து யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்?
வேற யாரு, முழுமுதற் கடவுளான நம்ம விநாயகருக்கு தான்.
முந்தி முந்தி விநாயகரே, முப்பது முக்கோடி தேவர்களே. முந்தி முந்தி விநாயகரே, முப்பது முக்கோடி தேவர்களே, வந்து வந்தெம்மை காணும் ஐயா, வந்து வந்தெம்மை காணும் ஐயா, வந்தனம் வந்தனம் தந்தோம் ஐயா, வந்தனம் வந்தனம் தந்தோம் ஐயா.
அண்ணனுக்கு வணக்கம் சொல்லிட்டோம். இப்ப அவர் அவர் தம்பியான தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு வணக்கத்தை போடுவோம்.
ஆமா.
சேவல் கோடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பாக்க பாக்க பரவுமடா முருகையா. தமிழுக்கு முப்பாட்டு முருகன்தான், முப்பாட்டு எங்களுக்கு தலைவன்தான். ஏ காட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா.
அடுத்து யாருக்கு என்ன சொல்ல போறோம்?
என்ன இன்னைக்கு என்ன நாளு?
என்ன சொல்ல போறோம்? என்ன
என்ன நாளு?
நம்ம தமிழ் புத்தாண்டு.
ஆமா.
நம்ம மக்களுக்கு வாழ்த்து சொல்லணும் இல்லையா?
ஆமா.
வந்தாச்சு
வந்தாச்சு தமிழ்
வந்தாச்சு தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு, வந்தாச்சு வந்தாச்சு தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. கமகம என வாசம் அம்மா சமையலில் வீசும், பல பலவென ஆடைகள் அப்பா கையில் இருக்கும். ஒன்றாய் சேருவோம் மகிழ்ந்து பாடுவோம், புத்தாண்டு கொண்டாட வாங்க, தமிழ் புத்தாண்டு கொண்டாட வாங்க.
ஆமா, தமிழ் புத்தாண்டு வந்துருச்சு, வாழ்த்தும் சொல்லியாச்சு. அப்புறம்
நம்முடைய தமிழர்கள் காலங்காலமா
ஆ,
காலங்காலமா
பேச்சுக்கு பேர் போனவங்க.
என்னது, பேச்சுக்கு பேர் போடுவாங்களா?
அது எப்படி?
அத அது என்னம்மா அப்படி கேட்டுட்ட?
பேசி பேசி ஆட்சியை பிடிச்ச பரம்பரை நம்ம பரம்பரை. என்ன நான் சொல்றது சரிதானே?
இல்லையா பின்ன, அதெல்லாம் சரிதான். இப்ப இங்க எதை பத்தி பேச வந்திருக்கோம்?
அப்படி கேளு, ஒன்னொன்னா சொல்றேன்
சொல்லுங்க.
கேப்போம்.
அதுக்கு தானே சபையோர் கூடி இருக்காங்க.
ஆ,
கதை கேளு கதை கேளு, நிஜமான
கதை கேளு, சுவையோடு சுகமாக உருவான கதை கேளு.
தென்னகத்தின் பெருமைகளை எல்லாம் சொல்ல போறோம் கேளு.
கதை கேளு, கதை கேளு,
நிஜமான கதை கேளு, சுவையோடு சுகமாக உருவான கதை கேளு.
பல பெருமை இருக்கே, முதல்ல எதுல இருந்து இப்ப ஆரம்பிக்க?
ஒன்னா ரெண்டா பல விஷயம் இருக்குமா. சரி, மொழியில இருந்தே ஆரம்பிப்போம்.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
செம்மொழியா அப்படின்னா என்ன?
ஒரு மொழிய செம்மொழின்னு தேர்வு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் பழமையானதாகவும்
ம்
ம்.
அதன் தோன்றல் ஏனைய மொழிகளை சாராமலும் இருக்கணுமா.
இதுல இவ்ளோ விஷயம் இருக்கா?
ஆமா.
ஆமா.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே.
வந் தென்னகத்தோட சிறப்பு என்ன?
சிறப்பு என்ன?
வீரன்னா
வீரம்னா என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது.
இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
எக்ஸாக்ட்லி. வேற யாரு, நம்ம உலகநாயகன் சொன்னதுதான்.
நம்ம விளையாட்டுல கூட வீரம் கலந்துருக்கு தெரியுமா?
அது உண்மைதானே.
சரி, ஒன்னு ரெண்டு சொல்லுங்க கேட்போம்.
சொல்லுங்க கேப்போம்.
அடிமுறை, களரி, சிலம்பம், மர்மக்கலை, ஜல்லிக்கட்டுன்னு இப்படி எத்தனையோ சொல்லிக்கிட்டு போகலாம்.
அந்த காலத்துல இந்த மாதிரி விளையாட்டை விளையாட்டி ஜெயிச்சாதான் பெண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களாம்.
இசி
அப்கோர்ஸ்.
நல்ல வேளை இந்த நைன்டிஸ் கிட்ஸ் அந்த காலத்துல பிறக்கல.
அதென்னம்மா இப்படி சொல்ற?
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவனை கேட்டு தெரிஞ்சுக்கோ.
வீர வீரத்தால மட்டும் இல்லம்மா, பாட்டு பாடிய மாட்டடக்கி இருக்காரு நம்ம மக்கள் கலைஞர் ராமராஜர்.
தெரிஞ்சுக்கோ.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, பேச்சு பேச்சு நீ அருமையுள்ள பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு, நீ வாடி வாடி என்னுடைய பேச்சு.
நீ
ரொம்ப பேசி பேசி டயர்ட் ஆயிடுச்சு. ஏ பங்கு, அந்த சோடா வேட கொஞ்சம் தொண்டையை நினைச்சுக்குவோம்.
பங்கு தொண்டை மட்டும் நினைச்சுக்க, அப்புறம் சாப்பிடணும் இல்ல.
வாஸ்தவம் தானே?
சாப்பாட்டை ஞாபகப்படுத்திட்ட, அடுத்து அதை பத்தியே பேசிடுவோம்.
சொல்லுங்க கேப்போம்.
அதுக்கு என்ன பேசிடுவோம். இதுல எனக்கு எம்பிஏ பட்டமே கொடுக்கலாம் தெரியுமா?
என்னம்மா சொல்ற, எம்பிஏவா?
நீ நினைக்கிற எம்பிஏ இல்லம்மா, இது master of banana leaf administration.
O, M B A விட இப்படி கூட சொல்லிக்கலாமா?
ஆமா, முதல்ல உனக்கு இலையை எப்படி போட்டு சாப்பிடணும்னு தெரியுமா?
சொல்லுங்க கேப்போம்.
முதல்ல தளவாழை இலைய வலது பக்கமா அகலமா இருக்க மாதிரி போடணும். அடுத்து அதை குளிப்பாட்டி இலை பழக்காம இருக்க ஒரு டம்ளர் தண்ணிய வைக்கணும்.
வச்சுக்கலாம்.
அது சரி, சோறு தானே முக்கியம், இலை எப்படி போட்டா என்ன?
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? அப்பதானே பிசைஞ்சு சாப்பிட வசதியா இருக்கும். அது மட்டுமா, எதை எங்கெங்க வைக்கணும் தெரியுமா?
இதுக்கு கூடவா வாஸ்து இருக்கு?
இல்லையா பின்ன. முதல்ல நம்ம இடது பக்கத்துல இருந்து உப்பு, ஊறுகாய், தயிர் பச்சடி, வறுவல், பொரியல், வடை, அப்பளம், கூட்டு, இனிப்பு பச்சடி வலது பக்கம் வரைக்கும் வைக்கணும். அப்புறம் சோறு போட்டு மொத ரவுண்டு பருப்பு நெய், அப்புறம் சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, ரசம், பாயாசம், கடைசியா மோர் போட்டு சாப்பிடணும்.
இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஆஹா,
அத நினைச்சுதான் மன உலகம் முழுவதும் பறக்குது. இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மன உலகம் முழுவதும் பறக்குது.
ஓஹோ, இப்படிதான் சாப்பிடணுமாமா? இது தெரியாம குழம்பு குழம்பு, ரசம் ரசம், மோர் மோருன்னு பல பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாவது மாத்திக்கணுமா?
பத்திய சோறா நான் உன்னை கேட்டேன், காரசாரமா உனக்கு சமைக்க தெரியுமா?
ஏம்மா மிளகு ரசமா மிளகா சொக்கா
நல்லா செய்யுவேன், கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. என்னம்மா ஒரே சைவமா போகுது? ஏமா உங்க ஊர் அசைவ சாப்பாடை பத்தி கொஞ்சம் பாடுங்க கேப்போம்.
അയല പൊരിച്ചതുണ്ട്, കരിമീൻ വറുത്തതുണ്ട്, കുടംപുളിയിട്ടു വെച്ച നല്ല ചെമ്മീൻ കറിയുമുണ്ട്. അയല പൊരിച്ചതുണ്ട്, കുടം കരിമീൻ പൊരിച്ചതുണ്ട്, കുടംപുളിയിട്ടു വെച്ച നല്ല ചെമ്മീൻ കറിയുമുണ്ട്. തുമ്പപ്പൂ നിറമുള്ള ചെറുമണിച്ചോറുണ്ട്, തുമ്പപ്പൂ നിറമുള്ള ചെറുമണിച്ചോറുണ്ട്. ഉപ്പിലിട്ട മാങ്ങയുണ്ട് ഉണ്ണാൻ വാ മച്ചുനനെ, ഉപ്പിലിട്ട മാങ്ങയുണ്ട് ഉണ്ണാൻ വാ മച്ചുനനെ.
பறக்கிறதுல ஏரோப்ளேனை தவிர மிதக்கிறதுல கப்பலை தவிர எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
ஆமா,
இப்படி சா- சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்ப செரிக்கிறது?
அதுக்கும் ஒரு வழி இருக்குல்ல, நம்ம குஷ்பு சொன்ன மாதிரி.
ஏ கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும்.
நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நாக்கு செவக்க மாப்பிள்ளை வேணும், கட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே.
நானும் அம்புட்டு நேரமா பாக்குறேன், என்னம்மா உன் சீலையே நோண்டிக்கிட்டு இருக்க?
இதுவாமா, இது எங்க மாமா புதுசா வாங்கி கொடுத்த புடவை இல்ல, அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு லீடு கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து புடவைய பத்தி தானே பேச போறீங்க?
ஆமா.
சிங்குச்சா சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, வண்ண வண்ண சேலைக வசதியான சேலைக, வானவில்ல கொஞ்சி வந்து சாயம் போட்ட சேலைக, சிங்குச்சா சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா.
என்னம்மா கலர் மட்டுமா இருக்கு, எவ்வளோ வகை வகையா சேலை இருக்கு தெரியுமா? நம்ம காஞ்சி பட்டு, திருபுவனம் பட்டு, ஆரணி பட்டு, கேரளா பட்டு, சின்னாளம் பட்டு, சிறுமுகப்பட்டு, வாழைப்பட்டு.
கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு பேசுமா, லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது.
இப்படி எத்தனை எத்தனையோ பட்டு வகை இருக்கு.
பட்டு மட்டுமாமா இருக்கு, பருத்தியில கூட பல வகை இருக்கு. ஒரு அஞ்சரை மீட்டர் புடவைய நெய்யறதுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தடவை கையையும் காலையும் அசைக்க வேண்டியது இருக்கு தெரியும்ல?
You mean fifteen thousand five hundred and fifty-two times?
Exactly.
என்ன புள்ளி விவரம் பக்காவா நம்ம கேப்டன் மாதிரி சொல்றீங்க?
போன வாரம் நீ தானே ப்ரோக்ராம்ல சொல்லிதானே?
அதேதான். நெசவாளர்களோட உழைப்புக்கு மரியாதை கொடுத்து இனியாவது எல்லா பண்டிகைக்கும் கைத்தறியா தான் வாங்கணும்.
என்னம்மா முழிக்கிற? கைத்தறினா நம்ம ஹேண்ட்லூம் தான்மா.
இப்படி சொல்லி சொல்லியே பீரோ பூரா புடவையா வாங்கி அடுக்கி வச்சிருக்கேன். குடும்ப தலைவர்னு தான் பேரு. பீரோல கொஞ்சோண்டு ஒரு ஓரமா இடம் கொடுத்து இடம் கொடுத்து வச்சிருக்கிறேன். பாவம் அவரு.
உங்க வீட்டுல மட்டுமாமா, நம்ம எல்லார் வீட்லயும் நிலைமை இப்படித்தான் இருக்கு. என்ன நான் சொல்றது சரிதானே?
சரிதான்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே.
உணவை பத்தி பேசியாச்சு, உடைய பத்தியும் பேசியாச்சு, அடுத்து என்ன?
ஆமா. ஆமா.
இருப்பிடத்தை பத்தி பேசிடுவோம்.
Definitely definitely. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுசும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
என் என்னதான் சொந்த ஊர் சொர்க்கமா இருந்தாலும் நம்ம பொழைக்க வந்த இடத்த ப- விட்டு கொடுக்க முடியுமா?
முடியுமா? எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தோம், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். செம்கார் குடும்பத்தில் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் பிள்ளைகள், பேசி பழகும் பிள்ளைகள். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
அப்பாடா, ஒரு வழியா சொல்ல நினைச்ச எல்லா விஷயமும் சொல்லியாச்சு.
Did you all catch our point?
அடுத்து என்ன, கிளைமேக்ஸ் தான்.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா. குழுமியிருக்கும் அனைவருக்கும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, அம்மா நன்றி அம்மா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா.
ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி எப்படி ஒரு பெண் இருக்காளோ அதே மாதிரி இந்த வில்லுப்பாட்டு குழுவோட வெ- வெற்றிக்கு உறுதுணையா இருந்தவங்களுக்கு வாய்ப்பளித்தவங்களுக்கும்
இருந்தவங்களுக்கும் வாய்ப்பளித்தவங்களுக்கும்
நன்றி
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
இந்த பாடலை எங்களை மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ண
என்கரேஜ் பண்ண
எங்க வீட்டுக்காரங்களுக்கும் எங்க பிள்ளைகளுக்கும் இந்த வாய்ப்பளித்தவங்களுக்கும்
வீட்டுக்காரங்களுக்கும் பிள்ளைகளுக்கும்
வாய்ப்பளித்தவங்களுக்கும்
எ- சமர்ப்பிக்கிறோம்.
சமர்ப்பிக்கிறோம்.
அந்த வில்ல செஞ்சு கொடுத்த எங்க மணியண்ணனுக்கும் டெடிகேட் பண்றோம்.
மணியண்ணனுக்கும் பண்றோம். தந்தரத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, அம்மா வில்லினில் பாட வந்தருள்ய கலை மகளே. தந்தரத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, அம்மா வில்லினில் பாட வந்தருள்ய கலை மகளே, வந்தருள்ய கலை மகளே.
நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் எங்க பாட்டை பொறுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எங்க கோடான கோடி நன்றிகள். இது எங்களோட ஒரு புது முயற்சி. இதுல எந்த ஒரு நிறக்குறை இருந்தாலும் எங்களை உங்க வீட்டு பிள்ளைகளா நினைச்சு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நன்றி.
நன்றி.
அம்மா, ஒரு குரூப் ஃபோட்டோ ப்ளீஸ். வாங்க வாங்க.